அனைவருக்கும் வணக்கம். கண்கள் நலம் எட்டாம் நாள் வகுப்பு. இந்த வகுப்புல நம்ம தூங்கக்கூடிய முறை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கண்கள் சரியா இருக்கணும் அப்படின்னா முறையான தூக்கம் அப்படிங்கிறது அவசியம். குறிப்பா நம்ம இரவு ஒன்பதரை மணிக்குள்ள தூங்க போயிடணும். அதிகாலையில் கண் விழிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தூங்கக்கூடிய வேலையில எந்த அளவுக்கு நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய கண்கள் ஆரோக்கியமா இருக்கும். ஆழ்ந்த தூக்கத்திற்கு போறதுக்கான ஒரு வழியை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஆழ்ந்த தூக்கம் பொதுவா இரவு அப்படிங்கிறது தூங்குறதுக்காக அமைக்கப்பட்ட நேரம். இரவு அப்படிங்கிறது அந்த நேரத்துல நமக்கு பொருட்கள் வெளிச்சம் இருக்காது. தூங்குவதற்காகவே அமைக்கப்பட்ட, இயற்கையாக அமைக்கப்பட்ட ஒரு பொழுது தான் இரவு. இந்த இரவு நேரத்துல நம்ம எந்த அளவுக்கு இருட்டான அறையில தூங்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளால ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறோம் போக முடியும். இந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு வழி என்ன அப்படின்னா, இரவு தூங்கும்போது கருப்பு நிற துணி, அதாவது ஒரு கர்ச்சிஃப் மாதிரி க கருப்பு நிற ஒரு சின்ன துணியை நம்ம கண்ணில் கட்டிட்டு தூங்கும்போது நமக்கு ஆழ்ந்த தூக்கம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தூங்கும்போது நம்ம கண்களை மூடி சில விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருப்போம், அப்படியே தூக்கத்துக்கு போயிடுவோம். நம்ம அந்த நேரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா, கருப்பு நிறத்தை கவனிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். கருப்பு நிறம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்தினுடைய நிறமே கருப்பு நிறம் தான். அப்போது கருப்பு துணியை கட்டிட்டு கருப்பு நிறத்தை கவனித்து கொண்டே நம்ம தூங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால் மிக எளிமையாக சீக்கிரமாக தூங்கிடுவோம். அதே சமயம் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுவோம். ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு முக்கியமான வழி. கருப்பு துணி கட்டும்போது சிலருக்கு கனவு கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அப்படி கெட்ட கனவு ஏதாவது வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கருப்பு துணி கட்டுறதை நிறுத்திடலாம். இரவு தூங்கும்போது கண்களை மூடி கருப்பு நிறத்தை கவனித்து கொண்டே தூங்குறது, அதாவது ஒரு ஒரு இருட்டு அறையில் நம்ம படுத்திருக்கோம் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் தூங்கும்போது ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக முடியும். நம்ம குளிர்ச்சி, உடல் குளிர்ச்சி அப்படிங்கிறது கண்கள் நலத்துக்கு மிக மிக முக்கியம்னு சொல்லியிருந்தோம். மருதாணி வைக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இந்த உடலை குளிர்ச்சிப்படுத்துறதுக்காக அமைக்கப்பட்டது தான். நம்ம மருதாணின்னு சொல்கிறது செயற்கையாக செய்யப்படுறது கிடையாது. இயற்கையாக மருதாணி செடியிலேருந்து எடு எடுத்து நம்ம அரைத்து செய் வைக்கக்கூடிய மருதாணி, அதை தான் நம்ம சொல்கிறோம். அப்போது மருதாணி வைக்கக்கூடிய பழக்கம், குறிப்பாக நம்முடைய உள்ளங்கை, உள்ளங்கால் ஆகிய பகுதிகளில் மருதாணி வைக்கும்போது உடல் நல்லாவே குளிர்ச்சி அடையும், கண்கள் பலம் பெறும்.